இப்போ நம்ம லயன் காம்போ பேக் தான் இப்போ வந்து நம்ம பேக்கிங் பண்ண போகிறாங்க. கஸ்டமர் ஆர்டர் பண்ணியிருக்கிறாரு. ஆல்ரெடி நம்மள்ட்ட காம்போ பேக் ஏற்கனவே நம்ம போட்டு வச்சுருந்தோம். ஒரு ஐம்பது ஐம்பது காம்போ போட்டிருந்தோம். அது எல்லாமே புக்கிங் ஆயிடுச்சு. இன்றைக்கி ஒரு அஞ்சு காம்போ கேட்டிருந்தாங்க. ஸோ அதோட பேக்கிங் தான் இப்போ போய்கிட்டு இருக்குது. இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூவாயிரரூவா காம்போ பேக். இது வந்து ஒரு பேக் பண்ணுறது வந்து மூவாயிரரூவா காம்போ பேக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு உங்களுக்கு நாற்பத்தி அஞ்சு வகையான வெடிகள் எல்லாமே வந்துடும். டுவெல் ஷாட்டு, முப்பது ஷாட்டு, ட்ரை கலர் எல்லாமே வந்துடும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மல்டி கலர் தான் உங்களுக்கு. எல்லாமே பிராண்டட் ஐட்டம் தான். ஸ்ரீ விஜய் பிராண்டு, அப்புறம் பார்த்திங்கன்னா சோனி, அப்புறம் எக்ஸல், இந்த மாதிரி பிராண்டட் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். Rajkala tri colour, dim dim hide auto bomb, அப்புறம் பீகாக்கு, பிஜிலி, இந்த மாதிரி ஒரு நாற்பத்தி அஞ்சு வகையான வெடி வந்து இந்த காம்போவில் வந்துடும். இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு குவாலிட்டி ஹண்ட்ரட் பர்சன்ட் குவாலிட்டியில் இருக்கும். இது தேவைங்கிறவங்க நம்மளோட ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நம்மளோட வெப்சைட்லேயே நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். காம்போ மட்டும் கொஞ்சம் சீக்கிரமாகவே ஏர்லியாகவே புக் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம ஏற்கனவே போட்டு வச்சிருந்த ஒரு ஹண்ட்ரட் நூறு காம்போ வந்து ஒரு மூணு நாள்லேயே போயிடுச்சு. ஏன்னா கடைசி நேரத்தில் வந்து ரேட்டு கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். ஸோ நம்மளால் காம்போ ரெடி பண்ணி போட முடியாது. அதனால் நம்ம ஃபிக்ஸ் பண்ண ரேட்டை விட அது அதிகமாக வர காரணத்தால் நம்ம வந்து இப்போது கொடுக்க முடியாது கடைசி நேரத்தில். ஸோ இப்போ தேவைங்கிறவங்க இப்போயே புக்கிங் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ எடுக்க முடியலனாலும் ஒரு ஐநூறுரூவா கட்டி புக்கிங் பண்ணி கடைசி நேரத்தில் கூட நீங்கள் எடுத்துருங்க. லயன் காம்போ பேக்கு, உங்களுக்கு வடிவேலோட விசிலிங் வீல், இது எல்லாமே வந்துடும். ஒரு ஃபேமிலிக்கு என்னென்ன வெடி வேணுமோ அத்தனை வெடியுமே இதில் உங்களுக்கு கவர் ஆகி வந்துடும். நம்ம ஒரு சில இதில் அந்த வீடியோவில் காட்டலை, சரி பேக்கிங் நடந்துக்கிட்டு இருக்கிறனால அவங்களையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது இல்லையா, அதனால் இது ஒரு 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 பேசிக்லேருந்து உங்களுக்கு எல்லா வெடியுமே இது கலந்து வந்துடும். உங்களுக்கு ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கு இவ்வளோ வெடிங்கிறது மேக்ஸிமம் வந்து அதிகமான வெடிகள் தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். மூவாயிரம் ரூபாய்க்கு இவ்வளோ வெடி வந்து சிவகாசிலே நம்ம தான் அதிகமாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு பேக்கிங்லாம் கொஞ்சம் நல்லா பக்காவாக பேக்கிங் ஆகி வரும். மழையில இலையில நனைஞ்சாலும் ஒன்றும் ஆகாது. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம சாக்கு போட்டு நீட்டாக பேக் ஆகி வந்துடும். உங்களுக்கு எந்த ஊராக இருந்தாலும் நம்ம அந்த ஊரில் டெலிவரி கொடுத்துடலாம். இப்போ உங்களுக்கு வந்து காம்போ பேக் ஃபுல்லாக வந்துருச்சு. உங்களுக்கு எல்லாமே ஷார்ட்ஸ் ஐட்டம் வச்சுருந்ததுக்கப்புறம் டுவெல் ஷார்ட்டும் தேர்ட்டி ஷார்ட் எல்லாமே உங்களுக்கு வந்து மல்டி கலர் தான் வச்சுருக்குறோம். ஆமாம், இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சீக்கிரம் உங்கள் ஆர்டரை புக் பண்ணுங்கள். Thank you.